ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னா நாகப்பழத்துக்கு போக போகிறோம். இப்போ வாங்க, நீங்களும் நாகப்பழம் மரம் எப்படி இருக்குது நல்லா பார்க்குவீங்க.
ம் ஐட் ஐட்டுக்கிறானா
மண்ணை கூட ஏடு அப்படியே எப்படி எப்படி ஏற்றணும்.
அது பாம்பு பாக்குறீங்களா?
எங்க இருக்குது இதா?
அந்த லாஸ்ட்ல அது தண்ணியில
அங்கங்க பாம்பு தெதுவா கத்தாது போனோம், இல்லைன்னா பூத்தாது.
தண்ணியில போடும்.
பாம்பு
அப்படியே எடுத்துன்னு போனோம் தண்ணி ஊற்றி.
பாம்பு பாம்பு எங்கடா பாம்பு?
இதோ அங்கே தெத்து போகிறேன். ஐ கத்தாது போனோம், இல்லைன்னா பூத்தாது உள்ள, அப்புறம் பார்க்க முடியாது.
பாம்பு
முள்ளுடா. ஆ போ போ. இருக்குதா பூச்சோ?
எங்க போயிட்டு பார்த்தா
கத்தாமல் போனோம், அப்போதான் அது தெம்பிடும்.
அதோ அங்க
கத்தக்கூடாது. ஆ போ போ, முன்னாடி போ. அப்படியே நில்லு. இந்த இங்கதாம்மா நல்லா அங்கேருந்து நல்லா தெம்பிடுச்சு பாம்பு சூப்பராக.
சவுண்டு கேட்டு
ஒயிட் ஒயிட் இப்படி மெதுன்னு போச்சு. இந்த இங்கேயே தான் போச்சே. ஆ ஆ
சவுண்டுக்கு போட்டுக்கோ.
இங்கே தான் மெதுழுது பாரு. இல்லை என்ன ஜாலின் பாம்பு தெம்பலையா? எங்கே போச்சு? உனக்கே ஒன்று வச்சுக்கோ. ஆ தெரிதா?
துணி பேண்ட் மட்டும் சேர்ந்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாம்பு இருக்குதுன்னு வந்தோம். பாம்பே தம்பல் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம், அதில் இருக்குதான்னு பார்க்கலாம்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்க ஏரி, எங்க ஊர் ஏரி ஃப்ரெண்ட்ஸ்.
தண்ணி ஊத்தி இங்க பாரு எப்படி ஏம்புதோ. தெரியுதா?
இது மீனெல்லாம் நிறைய இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய், இங்க ஊத்தி எடு பாப்பா, ஊத்தி எடு, ஊத்தி எப்படி?
ரெடி.
நான் கீழே பாரு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஊத்தி எப்படி வருதுன்னு.
ஐயோ மனம்.
அங்க கிட்ட பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி எப்படி ஊறுது பாருங்க.
ஊரு ஊரு.
ஜாலி எனக்கு நக்கல.
அதேடா.
எங்க எல்லாம்
அன்புச்சி அன்புச்சி.
அதான் எடு எப்படி ரவுண்ட் அடிக்குது பாரா, சூப்பரா.
கிட்ட
சரியா போகுது.
ஓய் ஜாக்சன்.
அங்கங்க போகுது ரவுண்ட் அடிக்குது.
ஆ ரெண்டு புஷ் தம்பிச்சி.
அங்கங்க போகுது ரவுண்ட் அடிக்குது.
ரெண்டு புஷ், ரெண்டு புஷ். போய் செடி செடி வந்துக்குது.
ஏரிக்கரை ஓரத்தில
மம்மி
எங்க அக்கா பாட்டு பாடுற பாட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பாடுது.
என்னம்மா இங்க ஒரு பாட்டான் பாரு.
இங்கதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்க ஊருக்கார் ஃபுல்லா மீன் எல்லாம் பிடிப்பாங்க, நிறைய மீன் கிடைக்கும்.
எங்க அக்கா வந்து மீன் பிடிக்குவா.
எங்க அக்கா வந்து உக்காந்த இடத்து ஏந்துக்காது, இன்னைக்கு தான் வந்துக்குது ஏரி உள்ள. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துன்னு வந்திருந்தாங்க
அங்க போ, வச்சு கொடுக்குறேன்.
சுகருக்கு இந்த
தீய பார்த்து வந்து போ.
அதிகமாகுது, அதுக்கு குச்சை நல்லதான், அது கண்ட்ரோல் பண்ணதான்.
ஏய் சாரி சாரி அம்மச்சி.
மாலை கூட போட்டுருந்தாங்க அதுக்கு.
ம் வா பாப்பா, ஜெயிலி
மம்மி நீ தெரிய
பாய் சொல்ல.
பாய் ஆயா.
யாருக்கு வாங்க பார்த்து போ, மாடு வருது. ஓரமா போங்க, ஓரமா போங்க.
ஊரு நான் வீடு வீடு எத்தனை இல்ல,
கிளாஸ் போட்டு வரோம்.
வேற எதுனா பேசுவாயா?
நான் இப்போ தேடிங்க காஞ்சி போய்.
அதான் இது சொல்லிட்டு பாருமா,
வண்டி வந்து வரோம் வாங்க.
எங்க வேண்டாம்.
ஏரி தண்ணி குடிங்கன்னு சொல்லுது.
மா அது வெத்தலை பாக்க குடி சொல்லுமாமோ. மா கொர வணுங்குது, துய்க்கோ துய்க்கோ. மா கொர வணுங்குது, கொர வணுங்குது.
ஆடு அது
ஆடு வந்தது. அந்த திமிங்கல எடு. பின்னால திமிங்கல எடுயா.
சரி தெரியலையே.
நான் உன்னை வீடியோ எடுத்துதான் நீ ஆளே.
பாப்பா இரு மம்மி.
நான் பச்சை பெண் தத்து தண்ணி.
சரி, இங்க நிறைய இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கிறோன்னா எங்கள் ஊர் ஏரிக்குள்ளே தான் வந்திருக்கிறோம். இங்கே பாருங்கள், இது வந்து நாவல் பழம். எங்கள் ஊரில் எல்லாம் நாகப்பழம்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் யூஸ்ஃபுல் ஆகும். இந்த கொட்டை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பவுடர் ஆச்சு பாலில் மிக்ஸ் பண்ணி குடித்தா வந்து சுகர் எல்லாம் கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி நம்ம லேடிஸ்க்கு வந்து பீரியட்ஸு ஒரு டென் டேஸு டுவெண்ட்டி டேஸு அந்த மாதிரி போகிறவங்களுக்கு வந்து வந்து இது வந்து ஜூஸ் போட்டு கொட்டி நல்லா எடுத்துட்டு க்ளீன் பண்ணி மிக்சியில் அரைச்சிட்டு ஜூஸ் போட்டு வந்து இந்த மிளகு அந்த பெப்பரெல்லாம் போட்டு குடிச்சோம்னா அந்த பீரியட்ஸ் வந்து கண்ட்ரோல் ஆகும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம நாகப்பழம் வந்து அறுத்துன்னு போகலாம். இது அறவாக்கா?